omshanti. பாபாவின் நினைவோடு 20/12/2024 முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். முதல் கேள்வி பாபா என்ன கேட்குறாங்கன்னா, குழந்தைகள் நீங்கள் இறை மாணவ வாழ்க்கையை எப்படிப்பட்ட நஷாவோடு கழிக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், நாம் இந்த படிப்பின் மூலம் இளவரசன் இளவரசி ஆகிறோம். இந்த போதை சதா இருக்கணுங்கிறாங்க பாபா. இந்த வாழ்க்கையை சிரித்து கொண்டு விளையாடி கொண்டு ஞான நடனம் செய்து கொண்டு கழிக்கணும். சதா வாரிசாகி மலராக ஆவதற்கான முயற்சி செய்து கொண்டே இருக்கணும். இது இளவரசன் இளவரசி ஆவதற்கான கல்லூரியாக இருக்குது. இங்கே படிக்கவும் படிப்பிக்கவும் செய்யணும். பிரஜைகளையும் உருவாக்கணும். அப்பொழுது தான் ராஜாவாக ஆக முடியும். தந்தை படிப்பிக்கிறாரு, அவர் படிப்பதற்கு அவசியம் இல்லை அப்படின்னு பாபா இறை மாணவ வாழ்க்கை எப்படிப்பட்ட போதையோடு கழிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எப்பொழுதும் மலர்ந்த மலராக இருக்க பாபா கூறும் யுக்தி என்ன? பதில், உற்றார் உறவினர்கள் ஆகிய அனைவரையும் மறக்கணுங்கிறாங்க பாபா. ஒருவரை தவிர வேறு யாருடைய நினைவும் வரக்கூடாது. சரீரத்தின் நினைவு கூட வரக்கூடாது. தேக அபிமானத்தை விட்டுவிட்டு ஆத்ம அபிமானியாக ஆகணும். தேக அபிமானம் வருவதன் மூலம் அநேக விதமான வேண்டாத வீணான எண்ணங்கள் தலைகீழாக ஆக்குதுங்கிறாங்க பாபா. அதனால் நினைவில் இருப்பதற்கான பயிற்சி செய்து கொண்டே இருக்கணும். எப்பொழுதும் முகமலர்ச்சியோடு மலர்ந்த மலராக இருப்பீங்க. நினைவை மறக்கிறதுனால வாடிய மலராக ஆகுறீங்க. இதனால் தந்தையை நினைவு செய்யணும். நினைவு செய்யலை அப்படின்னா இன்று சிரித்து நாளை மீண்டும் அழ வேண்டியதாக இருக்குன்னு பாபாவோட நினைவின் மூலமாக தான் நம்ம எப்பொழுதும் மலர்ந்த மலராக இருக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எதில் ஹிம்சைக்கான யுத்தத்திற்கான விஷயம் இல்லை அப்படின்னு பாபா கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில், யுத்த மைதானத்தில் இறந்தால் சொர்க்கத்திற்கு போவாங்கன்னு எழுதப்பட்டிருக்கான். ஆனால் இதில் இம்சையான யுத்தத்திற்கான விஷயம் இல்லை. குழந்தைங்க நீங்கள் தந்தையிடமிருந்து சக்தி அடைந்து மாயாவை வெற்றி பெறணும்னு பாபா சொல்கிறாங்க. அவசியம் அதுக்காக தந்தையை நீங்கள் நினைவு செய்யணும்னு சொல்கிறாங்க. அப்பொழுது தான் நம்ம சொர்க்கத்தோட எஜமானராக ஆவோன்னு பாபா சொல்கிறாங்க. அவங்க ஸ்தூலமான ஆயுதங்களை காட்டியிருக்கிறாங்க. ஞானத்தின் வாள், ஞான அம்பு போன்ற வார்த்தையை கேட்டிருக்கிறீங்க. ஆகவே அவங்க ஸ்தூலமான ஆயுதங்களெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. நடைமுறையில் இவை ஞானத்தின் விஷயங்களாக இருக்குதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு, குழந்தையானவுடன் எப்படிப்பட்ட வியாதிகள் தீவிரமாக வரும் என பாபா சொல்கிறது என்ன? பதில், யாருக்கு அதிர்ஷ்டம் இல்லையோ அவர்களுக்குள் என்னால் தொடர்ந்து முன்னேறி செல்ல முடியுமா தெரியவில்லைங்கிற குழப்பம்லாம் இருக்கும். எப்பொழுது நம்ம தந்தையோட மடியில் வந்திருக்கிறோமோ அப்பொழுது விகாரங்களோட வியாதி மிக வேகமாக வெளியேறும்னு பாபா சொல்கிறாங்க. இந்த மருந்தை சாப்பிட்டால் வியாதி வேகமாக வெளியேறும்னு வைத்தியர்கள் கூட சொல்லுவாங்க. நம்ம குழந்தைய ஆன உடனே தேக அபிமானத்தினுடையது மற்றும் காமம் கோபத்தின் வியாதி அதிகமாகும்னு பாபா சொல்கிறாங்க. இல்லைன்னா பரீட்சை எப்படி ஏற்படும்? ஏதாவது குழந்தைய குழப்பம் இருந்துச்சு அப்படின்னா கேட்டு தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் பலசாலியாகும்போது மாயாவும் வேகமாக தாக்குதல் செய்யும். நம்ம குத்து சண்டையில் இருக்கிறோங்கிறாங்க பாபா. குழந்தையாகலைன்னா குத்து சண்டைக்கான விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லி பாபா புரிய வைக்கிறாங்க. எந்த பயம் நமக்குள் இருக்கக்கூடாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இது யுத்த களமாக இருக்குது, நம்மால் இந்த புயலை தாங்கி கொண்டு இருக்க முடியுமா முடியாதா என்ற பயம் இருக்கக்கூடாதுங்கிறாங்க பாபா. இதனை பலவீனம்னு சொல்லப்படுது. இந்த விஷயத்தில் சிங்கம் போல இருக்கணும். முயற்சிக்காக தந்தையிடமிருந்து நல்ல வழிமுறைகளை கேட்டுக்கொண்டே இருக்கணும்னு பாபா நமக்குள்ள எந்த பயமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எங்கு பிராப்தியின் அனுபவம் மட்டுமே இருக்கும் அப்படின்னு பாபா கேட்டிருக்காங்க. பதில், நல்லவற்றின் பலன் நல்லதாகவும் கெட்டவற்றின் பலன் கெட்டதாகவும் கிடைக்கும். சத்யுகம் திரேதாயுகத்தில் அனைத்தும் நல்லதாகவே கிடைக்கும். நல்லது கெட்டது, பாவம் புண்ணியம் இவை அனைத்தும் இங்குதான் ஏற்படுது. அங்கு தானம் புண்ணியம் செய்யப்படுறதில்ல. அங்கு பிராப்தியின் அனுபவம் மட்டுமே இருக்கும் அப்படின்னு பாபா சத்யுகத்தில் பிராப்தியின் அனுபவத்தை மட்டுமே நம்ம செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எந்த சாஸ்திரத்தால் பலனடைய முடியாதுன்னு பாபா கேட்டிருக்காங்க. பதில், சத்தியமான பிராமணர்கள் சத்தியமான கீதையை சொல்லணும். வேறு எந்த சாஸ்திரங்களின் விஷயமும் இங்கே இல்லை. முக்கியமானது கீதை. மற்றபடி மற்ற அனைத்து சாஸ்திரங்களும் அதன் குழந்தைங்க. அதன் மூலம் யாருக்கும் நன்மையே ஏற்படுறதில்லைங்கிறாங்க பாபா. கிருஷ்ணருக்கும் கூட கீதையின் மூலமாக தான் பிராப்தி கிடச்சிது. கீதையின் தந்தை படைப்பவர் வந்து பலனை தர்றாரு. மற்றபடி கீதை சாஸ்திரத்தினால பலனடைய முடியாது அப்படின்னு பாபா உண்மையான கீதை பாபாவுடைய ஞானம்தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எங்கு தனித்தனியாக கல்லூரி இருக்கும்னு பாபா குறிப்பிடுவது என்ன? பதில், நம்முடையது மாணவ வாழ்க்கை. சிரித்து கொண்டு விளையாடி கொண்டு ஞானத்தோட நடனம் செய்து நாம் இளவரசனாக ஆவோம். இளவரசனாக ஆவோம்னு மாணவர்கள் புரிந்து கொள்ளும்போது மகிழ்ச்சி அதிகமாக இருக்குங்கிறாங்க பாபா. இதுதான் இளவரசன் இளவரசி ஆவதற்கான கல்லூரியாக இருக்குது. அங்கு இளவரசன் இளவரசி படிப்பதற்கு தனித்தனியான கல்லூரி இருக்கும். விமானத்தில் சென்று வருவாங்க. அங்கு விமானங்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்கும். ஒரு பொழுதும் கோளாறுலாம் வராது. எந்த வகையிலையும் விபத்தும் ஏற்படாதுன்னு சொல்லி பாபா சத்யுகத்தில் இளவரசன் இளவரசிக்குன்னு தனித்தனியாக கல்லூரி இருக்கும்னு புரிய வச்சுருக்காங்க. முள்ளிலிருந்து மொட்டாக ஆக வேண்டும்னு பாபா சொல்லுவது என்ன? பதில், முதல்ல நம்ம தந்தையிடம் முழுமையாக புத்தியோட தொடர்பை வச்சுக்கொள்ளணும். அடுத்ததாக தந்தையிடம் அனைத்து விஷயங்களையும் சொல்லிடணுங்கிறாங்க பாபா. யாரெல்லாம் முள்ளிலிருந்து மொட்டுகளாக ஆகியுள்ளனர் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. தந்தையிடம் முழு சம்பந்தமும் வைத்து கொள்ளணும். பிறகு டீச்சர் ரூபத்தில் வழிகாட்டுதல் கொடுப்பார். யார் வாரிசாகி மலராக ஆகக்கூடிய முயற்சி செய்கிறாங்களோ முள்ளிலிருந்து மொட்டாக ஆகி பிறகு மலராக ஆகணும். அப்பொழுது தான் குழந்தையாக ஆக முடியும். இல்லைன்னா மொட்டாகவே இருந்து பிரஜையாக ஆயிடுவீங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, வாளை பிடித்து செல்வதற்கான விஷயம் இல்லை அப்படின்னு பாபா சொல்கிறது என்ன? இப்பொழுது யார் எவ்வளோ முயற்சி செய்கிறாங்களோ அந்த அளவுக்கு பதவி அடைவாங்க. ஒருவர் முயற்சி செய்தால் அவருடைய வாளை பிடித்து கொண்டு நாமும் அடைந்திடலாம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. பாரதவாசிங்க அந்த மாதிரி புரிந்திருக்கிறாங்க. ஆனால் வாளை பிடித்து செல்வதற்கான விஷயம்லாம் இல்லை. யார் செய்கிறார்களோ அவர்களே அடைவாங்க. யார் முயற்சி செய்கிறாங்களோ அவங்களுக்கு 21 அம்சங்களுக்கு பிராப்தி உருவாகும் அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எதனுடைய போதை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு பாபா கேட்டிருக்காங்க. பதில், ஞானத்தின் நஷா அவசியம் வேண்டும். மது அருந்தினால் வேக நஷா ஏற்படுது இல்லையா அப்படிங்கிறாங்க பாபா. போதை ஏற்படுது இல்லையாங்கிறாங்க. அதே மாதிரி யாராவது திவாலாகி விட்டாலும் கூட மது அருந்தினால் வேகமாக நஷா அதிகமாகி தன்னைத்தான் ராஜாவுக்கெல்லாம் ராஜான்னு புரிஞ்சுப்பாங்களாம். இங்கு குழந்தைங்களுக்கு ஞானாமிர்தம் தினமும் கிடைக்குது. தாரணை செய்வதற்காக நாளுக்கு நாள் நிறைய விஷயங்கள் கிடைக்குது. ஆக புத்தியின் பூட்டு இதனால் திறந்து விடப்படுது. எனவே முரளியை எப்படியாவது படித்தாகணும். எப்படி கீதையை தினந்தோறும் படிக்கிறாங்க இல்லையா, இங்கும் தினமும் தந்தையிடம் வந்து படித்தாகணும்னு சொல்லி பாபா ஞானத்தினுடைய போதை அதிகரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
எப்படிப்பட்டவர்கள் தடுமாறிக்கொண்டே இருப்பார்கள்னு பாபா கேட்குறாங்க. இதுக்கான பதில், இங்கே ஆயிரக்கணக்கானோர் படிக்கிறாங்க, ஆனாலும் எப்படி நம்புவதுன்னு கேட்டால் அவர்களை அதிர்ஷ்டம் இல்லாதவர்கள்னு சொல்லப்படுதுங்கிறாங்க பாபா. தந்தையை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்பவர்களே அதிர்ஷ்டசாலி. யாராவது ராஜா என்னுடைய மடியில் குழந்தையாக வாங்க அப்படின்னு சொன்னால் அவருடைய மடியில் போனதும் நம்பிக்கை வரும் இல்லையா? எப்படி நம்புவதுன்னு சொல்ல மாட்டாங்க. இதுதான் ராஜயோகமாக இருக்குது. தந்தை சொர்க்கத்தை படைப்பவர், அவர் சொர்க்கத்தோட எஜமானராக ஆக்குறாரு. நம்பிக்கை இல்லைன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு அர்த்தம். பிறகு யார் என்ன செய்ய முடியும்? ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னா பிறகு முயற்சி எவ்வாறு செய்ய முடியும்? அவர்கள் தடுமாறிக்கொண்டே இருப்பாங்க அப்படின்னு பாபா சந்தேக புத்தி உடையவங்க தடுமாறிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எப்படிப்பட்ட குழந்தைகள் குலத்திற்கு களங்கம் ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னு பாபா கேட்டிருக்காங்க. பதில், எவ்வாறு பெட்டியில் துவாரம் இருந்துச்சு அப்படின்னா ரத்தினங்கள் வெளியேறிடும். அது மாதிரி ஞானத்தை கேட்டு பிறகு விகாரத்தில் போனாங்க அப்படின்னா முடிஞ்சிடும். புத்தி மூலம் ஞான ரத்தினங்களை நிறைக்கிறதுனால சுத்தமாகும். பாபா உழைப்பு தொடர்ந்து செய்து பிறகு விழுந்துட்டோன்னு எழுதவும் செய்கிறாங்க. வீழ்வதன் மூலம் தனக்கும் குலத்திற்கும் களங்கத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதிர்ஷ்டத்தை வரையறுத்து கொள்கிறாங்க. வீட்டில் கூட குழந்தைங்க அவ்வாறு தலைகீழான காரியம் செஞ்சாங்க அப்படின்னா இப்படிப்பட்ட குழந்தைங்க இறந்தாலே கூட நல்லதுன்னு பெற்றவங்க சொல்லுவாங்களாம். அந்த மாதிரி இந்த எல்லையற்ற தந்தையும் சொல்கிறாரு, குலத்திற்கு களங்கத்தை ஏற்படுத்த வேண்டாம். விகாரங்களை தானமாக கொடுத்து பிறகு எடுத்துக்கொண்டால் பதவி தாழ்ந்துடும். முயற்சி செய்து வெற்றி அடையணும். மாயாவினுடைய அடி விழுந்துச்சுன்னா மீண்டும் எழுந்து நிற்கணும். அடிக்கடி அடி வாங்கி தோல்வி அடைஞ்சிங்கன்னா மூர்ச்சை அடைஞ்சிருவீங்க அப்படின்னு பாபா குலத்திற்கு களங்கம் ஏற்படுத்துகிற குழந்தைங்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்பொழுது கர்ம பந்தன் முக்த் ஜீவன் முக்துன்னு சொல்ல முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பிரம்ம பாபா காரியங்கள் செஞ்சாலும் கர்மத்தின் பந்தனங்களில் மாட்டிக்கலை. சம்பந்தங்களில் வந்தாலும் சம்பந்தங்களின் பந்தனங்களில் மாட்டிக்கொள்ளவில்லை. அவர் செல்வம் மற்றும் சாதனங்களின் பந்தனங்களிலும் முக்தியாகவே இருந்திருக்கிறாரு. பொறுப்புகளை கவனித்து கொண்டிருந்தாலும் ஜீவன் முக்தி ஸ்திதியை அனுபவம் செய்தார். இவ்வாறு தந்தையை பின்பற்றுங்க. எந்த ஒரு கடந்த கால கணக்கு வழக்கு என்ற பந்தனத்தில் மாட்டிக்கொள்ளாதீங்க. சம்ஸ்காரம், சுபாவம், பாதிப்பு மற்றும் அழுத்தம் என்ற பந்தனத்தில் வரக்கூடாது. அப்பொழுதுதான் கர்ம பந்தன் முக்த் ஜீவன் முக்துன்னு சொல்ல முடியும்னு பாபா சொல்லியிருக்காங்க. Thank you Baba. Om Shanti.